மெல்றோமா இல்லையா? மெல்றதுக்கு எது பயன்படுது? பல்லு பயன்படுதுல. பல்லால மென்னு அப்படியே நாக்கால உள்ள தள்ளி தொண்டை வழியா போய் வயிற்றுக்குள்ள போதா இல்லையா? இந்த வயிறு வந்து மிச்சம் இருக்கக்கூடிய உணவை என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? அரைச்சு அதுக்கப்புறம் தான் அதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் நம்ம உடம்புக்கு கொடுக்கும். சரியா? இப்ப இந்த மரத்துக்கு இந்த இதெல்லாம் உணவுன்னு சொன்னல, இதெல்லாம் இந்த மண்ணு என்ன பண்ணும்னா மண்புழு அதை சாப்பிட்டு என்ன பண்ணும்? அரைச்சு நல்லா என்ன பண்ணும்? இதுக்கு சாப்பாடா கொடுக்கும். காக்கா விலங்குகள்லாம் இருக்குல்ல, அது கக்கா போகுது இல்ல, அதெல்லாம் என்ன ஆயிடும்? மண்ணுக்கு உரமா மாறிடும். அதே மாதிரி இதையெல்லாம் மண்புழு நல்லா சாப்பிட்டு அதுக்கு மண்புழு நிறைய கக்கா போய் கக்கா போய் என்ன ஆயிடும்? அந்த மண்ணுக்கு நல்லா என்ன ஆயிடும்? சத்து கிடைச்சிடும். சத்து உரமா மாறிடும். சரியா? இப்ப என்ன பண்ண போறோம்னா, நாங்க இதெல்லாம் வெட்டி இந்த இடத்துல போட்டு நிறைய இது இது அந்த குப்பையெல்லாம் கொண்டாந்து போட்டு மண்புழு உரம் தயாரிக்க போறோம். மண்புழு உரம் தயாரிக்க போறோம். அப்ப இதுல இருக்கக்கூடிய உரத்தை எடுத்து எல்லா பாத்திகளுக்கும் போடுறதுக்காக இப்ப அண்ணன் எல்லாம் களை எடுத்து வச்சிருக்காங்க. நாங்க வெட்டி இதுக்குள்ள என்ன பண்ண போறோம்? போட போறோம். சின்ன சின்னதா இது மாதிரி வெட்டி வெட்டி போட்டோம்னா நல்லா என்ன பண்ணிடும்? கடகடன்னு சாப்பிட்டு என்ன பண்ணும்? மண்ணுக்கு உரத்தை தயாரிச்சு கொடுக்கும்.